கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் நாம் ஒரு வசனத்தை தியானம் பண்ண போகிறோம். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் வருகிறது, நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, அவர் சொல்றாரு, நீ மோவாபியர்கள் அவங்க இவங்க எல்லாரும் படையெடுத்து நிறைய வர்றாங்க. அப்பா சொல்றாரு, எருசலேமின் ஜனங்களே, நீங்க வந்து அந்த ஏராளமான ஜனக்கூட்டத்துக்கு நீங்க பயப்பட வேண்டாம், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் தேவனுடையது, கர்த்தருடையது அப்படின்றார். அப்போ இதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த எதிரிகளை அவங்களே வெட்டுண்டு சாகும்படி செஞ்சிடுறாரு. இவங்க போய் ஈஸியா என்ன பண்றாங்க, 3 நாள் கொள்ளையடிச்சிட்டு வந்துடுறாங்க. சண்டைக்கு போனாங்க, யுத்தம் கர்த்தருடையதா மாறினோடனே 3 நாள் அவங்க விட்டுட்டு போன சாமான்லாம் கொள்ளையடிச்சிட்டு திரும்புறாங்க. அப்போ நம்ம யுத்தம் பண்ணா கூட சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கணும். ஆனால் யுத்தம் கர்த்தருடையதா இருக்கும்போது இவங்க எல்லாம் கொள்ளையடிச்சதெல்லாம் தூக்கிட்டு சந்தோஷமா ஜெயத்துல வர்றாங்க. காரணம் என்னன்னா, யோசபாத் என்ன பண்ணா தெரியுமா? அது அவர் சொன்ன உடனே அவன் சும்மா இருந்துடல, நீ சும்மா இரு அப்படின்னு உடனே நல்லதா போச்சுன்னு அவன் வீறு நட போட்டுக்கிட்டு போல. 4000 லேவியர்களை படைக்கு முன்பாக துதிக்கும்படியாய் நிறுத்தினார். அப்போ இந்த இடத்துல என்ன செய்றார்? கர்த்தருக்கு பயந்து தேவனை கனம் பண்றாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கலாம், அதாவது உங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துருக்கலாம், அந்த விஷயங்கள்ல வந்து அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்திருக்கலாம், போராட்டங்கள் வந்திருக்கலாம். நம்ம மேலேயே ரைட்டா இருக்கட்டும், அவங்க மேலதான் தப்புன்னே இருக்கட்டும், அது நீங்க பையனை பெற்றவங்களோ பொண்ணை பெற்றவங்களோ தெரியல, ஆனா அவங்க எதிர் சைடில் தான் தப்பு, அந்த மாமனார் மாமியார் குடும்பம், இல்லை நம்ம மருமகன் மோசமானவர், மருமக மோசமாக இருக்கா, இப்படி எந்த விஷயங்களாய் நம் குடும்பத்தில் இருந்தாலும் பிரியமானவர்களே, நீங்கள் அந்த விஷயத்தை கையில் எடுக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த யுத்தம் உம்முடையது, நீங்கள் தான்ப்பா முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேவனை துதியுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அந்த கோபம், மனஸ்தாபம், போராட்டம் இதெல்லாம் இருந்தாலும் அதை ஒன்றும் இல்லாமல் போக செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாய் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில அது மாதிரிதான் பிள்ளைங்க வந்து வாலிப பிள்ளைங்களை குறித்தா இருக்கலாம், நம்ம அவங்களோட போராடவே முடியாது. இப்படி பண்ணியா அப்படி பண்ணியா வேண்டாம், யுத்தம் கர்த்தருடையது. அப்பா அவனை நீங்க சந்திங்க, அவன் உம்மோட பிள்ளைப்பா, நீங்க அவனை சந்திங்கப்பா. நாம் தேவனை தேடுவோம், தேவனை துதிப்போம், சத்தியத்தை நாம் அறிவோம், நாம் நீதிமானாய் மாறுவோம், அவரிடத்துல ஜெபம் பண்ணுவோம். நிச்சயமாக அந்த பிள்ளைய ஆண்டவர் பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துருவார். எல்லாத்தையும் என்ன குறை இருந்தாலும் அவனுக்குள்ள லேகியோன் பிசாசே இருக்கட்டுமே, லேகியோன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்டது.
இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க வாழ்க்கையில அதுதான் இருக்கு. ஆனால் வெளியே தெரியாது. வெளியே பார்க்கும்போது நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, நல்லா போய் படிப்பாங்க. வெளியே பார்க்கும்போது பெரிய பெரிய போஸ்ட்ல எல்லாம் இருப்பாங்க, தெரியாது. தேவனுக்கு மட்டும்தான் அவங்க இருதயத்தின் நினைவுகள் தெரியும். தாய் தகப்பனுக்கு அநேகமாக தெரியும். அதனால இது எல்லாவற்றையும் நம்ம மீள முடியாது, நம்ம ஜெயிக்க முடியாது. தேவனிடத்துல நாம் ஒப்பு கொடுத்து அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்போம். யுத்தம் கர்த்தருடையது என்று நாம் விசுவாசித்து தேவனை துதிப்போம். உண்மையாகவே என்ன காரியங்கள் இருந்தாலும் எல்லாமே அவை நன்மையாய் மாறும். எல்லா தடைகளும் நீங்கும். காரியங்கள் அற்புதமாய் முடியும். நம்ம மேலே பழி சொன்னவங்க கூட அவங்க மடங்கி போயிடுவாங்க. காரியம் மாறுதலாய் முடியும். நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு இதை செய்வார். அவர் ஜீவனுள்ள தேவன், நியாயாதிபதி. அதனால அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருவோம். நம்ம சும்மா இருப்போம். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். God bless you.